aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல வீட்டோட கொத்து சாவிய மகா ரூம்ல இருந்து சித்ரா தேவி திருடி இருக்காங்க இல்லையா? அதை வச்சு எப்படியாச்சும் மகாவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கி இந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அனாமிகா தான் ஒரு ஐடியா கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன ஐடியா அப்படிங்கிறத வந்து நமக்கு இப்பொழுதைக்கு சொல்லவே இல்லை. இங்க சூர்யா வந்து பாத்தீங்கன்னா மகாவை அசத்தணும் அப்படிங்கிறதுக்காக தாத்தா பாட்டிக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஐடியா கேட்டு மகாவை வெளியில அழைச்சிக்கிட்டு போயிட்டு மகா கேட்கறதெல்லாம் செஞ்சு வாங்கி கொடுத்து மகா பேர்ல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உண்டாக்கி வெளிநாட்டுக்கு போக விடாம பண்ணிடணும் அப்படின்னு சூர்யா நம்ம மகாவை அழைச்சிக்கிட்டு வெளியில போயிடுறாப்புல. அது மட்டும் இல்ல, மகாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாப்புல நம்ம சூர்யா. இதெல்லாம் ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா இங்க சித்ரா தேவியும் அனாமிகாவும் சேர்ந்து மகாவை வம்புல மாட்டி விடுறதுக்கு திட்டம் தீட்டிட்டாங்க. இங்க பாட்டி, தாத்தா, நம்ம ராஜலட்சுமி எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப யாருக்கும் தெரியாம நைஸா அந்த சாவியை கொண்டு வந்து அங்க இருக்கிற டேபிள்ல வச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கேஸ் போடுறப்ப வந்து கேஸ் இறக்கி விட்டு அமௌண்ட் வேணும் அப்படின்னு கேட்கிறாப்ல. அப்ப ராஜலட்சுமி இருந்துகிட்டு சாவி மகா கிட்டல இருக்கு, எப்படி பணம் கொடுக்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே சாவி அந்த டேபிள்ல இருக்கிறத கவனிச்சிடுறாங்க. ஆமா, இந்த சாவி வந்து மகா கிட்ட தானே கொடுத்துருந்தேன், இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு சந்தேகத்தோட அந்த சாவியை எடுத்துக்கிட்டு அந்த பணம் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போயிட்டு சும்மாவே வராங்க. சும்மா வந்தவங்க நாளைக்கு வந்து பணத்தை கலெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு அந்த கேஸ்காரரை அனுப்பியும் வச்சிடுறாங்க. ஏன் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்ல இல்ல நான் கொண்டுகிட்டு வந்த வச்ச பணத்துல 5 லட்ச ரூபாய காணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜலட்சுமி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. ஆக மொத்தத்துல அந்த சாவியை வச்சு 5 லட்ச ரூபாய இவங்களே எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை மகா தான் எடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அனாமிகாவும் காலையில நான் வந்து பார்த்தேன், கேரி பேக்ல ஏதோ எடுத்துக்கிட்டு போனாங்க, அது பணமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டு போய் அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக தான் எடுத்துக்கிட்டு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி கதையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சூர்யாவும் மகாவும் ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்க. ராஜலட்சுமி ஃபோன் பண்ணி பண்ணி பாக்குறாங்க. ஆனா போனை யாருமே எடுக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு போனையும் காருக்குள்ளாரையே போட்டிருக்காங்க, அதனால தான் போனை எடுக்கவே இல்லையாட்டுக்கு. ஸோ நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.